வாழ்க வையகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிவராத்திரி நிகழ்ச்சி. சித்தரியல் நாட்காட்டியின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிவராத்திரி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. நாம் சாதாரணமாக பயன்படுத்தும் நாட்காட்டியில் பிப்ரவரி இருபத்தி நாலு என்று இருக்கும். ஆழியாறு திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து சித்தரியல் நாட்காட்டி என்பதை உருவாக்கியிருக்கிறார். அவரது ஆராய்ச்சியின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிவராத்திரி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வருவதாக கூறுகிறார். எனவே ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆழியாறில் இயற்கையான ஒரு சூழலில் சிவராத்திரி விழா திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் கொண்டாடுகிறார்கள். வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் நேரில் வந்து கலந்துக்கலாம். விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் டொனேஷன்ஸ் மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை சித்தரியல் நாட்காட்டியின்படி சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது ஆழியாறில். இந்த நிகழ்ச்சியை நடத்துபவர் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள், வானவியல் ஆராய்ச்சியாளர். வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் அங்கே வந்து கலந்துக்கலாம். ஒரு இயற்கையான சூழலில் தோட்டத்தில் பல்வேறு கலை நிகழ்ச்சியோட இந்த நிகழ்ச்சி நடை நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் சிவராத்திரி அப்படிங்கிற இடத்துல நீங்கள் டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். இல்லை நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் கலந்துக்கலாம். சிவராத்திரி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை சிறப்பு நிகழ்ச்சி பொள்ளாச்சி அருகே ஆழியாறில். நீங்கள் கூகுள் மேப்பில் போய் சிவகன்யா தோப்பு அப்படின்னு தமிழில் டைப் பண்ணுங்கள். சிவகன்யா தோப்பு, ஆலங்கண்டி, அங்கலக்குறிச்சி, பொள்ளாச்சி, இந்த வார்த்தையை வச்சு நீங்கள் அந்த லொக்கேஷன் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை போகிற வழியில் அங்கலக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு ஊர் தாண்டினதுக்கப்புறமா சிவகன்யா தோப்புன்னு கூகுள் மேப்பில் இருக்கும். திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை சித்தரியல் நாட்காட்டியின்படி சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. யாருக்கெல்லாம் வந்து விருப்பம் இருக்குதோ நீங்கள் பதிவு செஞ்சுட்டு கலந்துக்கங்க. இப்படிக்கு healer baskar.